ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு விட்டோடனே சரி என்னடா எங்கன்னா போலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு பசங்கிட்ட கேட்கும்போது டேய் வாடா டேய் எங்கன்னா போயிட்டு சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. சரி சும்மா சுத்தத்தை ஈசம் குத்தாச்சு சாப்பிடலாம்டா மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பசங்களாம் ஈச மரத்தை தேட போயிட்டோம். தேடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாக இருந்தது, அப்படின்னா சின்னதாக இருந்தது. மீடியம் சைஸில் ஒன்று கூட கிடைக்கவே இல்லை. நாங்கள் பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பாயிட்டோம். அப்புறம் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை காமிச்சான், டேய் என்னடா இதை அழிக்கலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டேய் இதில் குர்த்து இருக்குமாடா அப்படின்ற அளவுக்கு எங்களுக்கு டவுட் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா மரம் சின்னதாக இருந்தது, அதே போல் குர்த்தும் சின்னதாக தான் இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா பசங்க அஞ்சு ஆறு பேர் காட்ட வந்துட்டோம். சரி இது பத்து மாடா அப்படின்ட்டு டவுட்டாக இருந்துச்சு. சரி ஓகே இது கூட இல்லைன்னா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பிறகு எப்படியோ ஒரு அளவுக்கு வெட்டிட்டோம். நீங்களா ஈசன் கொடுத்து சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லைனா ஃபன்னு பார்த்தீங்கன்னா பசங்களாம் கஷ்டப்பட்டு ஒரு அளவுக்கு வெட்டிட்டோம். வெட்டிட்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்க ஊர் ஆள் ஒருத்தர் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்கடா அப்படின்றாரு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பாகி போச்சு. எங்களுக்கே கிடைக்குமான்னு தெரியல. இதுல வேற இவர் கேட்கறாருடா வாடா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு கிளம்பிட்டோம். வேற இடத்துல வந்து உட்காந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உரி உரின்னு உரிச்சு குர்த்து வர அளவுக்கு மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்துட்டோம். நாங்களும் என்னமோ நினச்சோம் அதிகம் இருக்காது கொஞ்சமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெட்டினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நிறையவே இருக்குன்னு. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்டோம் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. டாடா பாய் பாய்.